என்ன மச்சான் ஃபோன் பண்ணால் எடுக்கலன்னு சொன்னான்.
மச்சி, டியூட் பேசினதை இன்ட்ரெஸ்ட்டாக கேட்டதுனால பசங்களுக்கு ஃபோன் பண்ணவே மறந்துட்டேன்டா. இன்றைக்கி ஒரு நாள் தானடா, இன்றைக்கி தானடா எனக்கு ரிலீவிங் டே.
டேய் உனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்திருக்கேன்.
வாங்கடா உள்ள.
ஆ.
பச்சை குத்திக்கின உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் வீர. பச்சை குத்திக்கின உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் வீர. உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோடு இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும். என்னோட குழந்தவோ வயித்துல பொறக்கணும், என்னோட குழந்தவோ வயித்துல பொறக்கணும். நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற, நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற. மத்தி மீனாயிர உப்பு மீனா காயிர, கண்ணால தான் என்ன ஊத்தி என்ன வறுக்கிற. வாய மீனா மினுக்கிற கார பொடியா சிரிக்கிற, முந்தானையில் திமிங்கலத்தை நீயும் பிடிக்கிற. நங்கூரமா இறங்குற இவு வலைய இழுக்கிற, எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன். பச்சை குத்திக்கின உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் வீர. பச்சை குத்திக்கின உன்னோட பேர வலியில குச்சேண்டி டென் தௌசண்ட் வீர. உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோடு இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும், உன்னோடு இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும், என்னோட குழந்தவோ வயித்துல பொறக்கணும், என்னோட குழந்தவோ வயித்துல பொறக்கணும். நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற, நான் கடல் மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற. அம்மு குட்டியே பட்டு குட்டியே தங்க கட்டியே மயக்கிட்டியே.
டேய், அவனை கொஞ்சம் பார்த்துக்கோடா.
ஆ சரி மச்சி, ஹைதராபாத் தானே கூட்டின்னு போகிறேன், நான் பார்த்துக்கிறேன். என்ன டியூட், எப்படி நம்ம லொக்கேஷனு?
ம்
வெளியிலேயே வேறு லெவலில் இருக்கே, அப்போ உள்ள வேறு லெவலில் இருக்கும். வாங்க.
ம்
ஆ அப்படியா, எத்தனை? ஆ சரி, வாங்கிட்டு வந்துடுறேன் வாங்கிட்டு வந்துடுறேன். Dude second floor two nought nine. நீங்கள் போயிட்டே இருங்க, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன்.
கடைக்கா? எங்கே இருக்கு கடை?
டியூட் சூப்பர் மார்க்கெட் உள்ளே தான் இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன், நீங்கள் மேலே போங்க.
இருங்க இருங்க, நானும் கூட வரேன்.
அட நம்ம வீடு தான் டியூட், நீங்கள் போயிட்டே இருங்க, நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ப்ரோ, அப்படி என்ன வாங்க போகிறீங்க?
டியூட் தம்மு வாங்க போகிறேன் டியூட், நீங்கள் போயிட்டே இருங்க, நான் அதுக்குள்ளேயும் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்.
చెప్పండి, మీకు ఏం కావాలా?
மணி சந்தியில் மின்மினி யாக்கை தேடலில் அந்தாதி.
ஹலோ, చెప్పండి.
இல்லைங்க, உள்ள ஒருத்தரை பார்க்கணும்.
தமிழா நீங்க?
ம் ஆமாங்க, உள்ள ஒருத்தர் இருப்பார், அவரை பார்க்கணும்.
யார் வேணும் உங்களுக்கு? உள்ளையா? உள்ள யாரும் இல்லை.
Second floor, door number two nought nine.
Second floor two nought nine தான். ஆனால் இங்கே யாரும் இல்லை.
ஆ இல்லைங்க, உள்ள ஒருத்தர் இருப்பார், போய் பாருங்கன்னு என் ஃப்ரெண்டு தாங்க அனுப்பிச்சாரு.
ஃப்ரெண்டா? யாரு?
சஞ்சய்னு ஒருத்தர்.
ஓ, சஞ்சய் ஃப்ரெண்டா நீங்கள்?
ம் ஆமாங்க ஆமாங்க.
சென்னையிலேருந்து தானே வந்திருக்கீங்க? வாங்க, சஞ்சய் சொன்ன வீடு இதுதான், உள்ள வாங்க.
இல்லை,
ஆமாம், சஞ்சய் எங்க?
கீழே ஏதோ கடைக்கு போயிட்டு வரேன்னாரு.
ஓகே, அந்த ரூம் ஃப்ரீயாக தான் இருக்கு, வேணா ரெஃப்ரெஷ் ஆயிக்கோங்க.
இல்லை, நான் கீழே போயிட்டு சஞ்சய் வந்தோடனே வரேன்.
இருங்க இருங்க, நீங்கள் அங்கே பால் பாக்கெட் வாங்கிட்டு வரதுக்கு உனக்கு இவ்வளோ நேரமா?
ஆமாம் தீப்தி. ஆ தீப்தி தீப்தி கையெடு தீப்தி.
என்னது இது?
அது பால் பாக்கெட் வாங்க போன இடத்துல சில்லறை இல்லைன்ட்டாங்க. தீப்தி கேட்டு பால் பாக்கெட் வாங்க மற முடியுமா? அதுதான் மீதி சில்லறைக்கு இதான் வாங்கிட்டு வந்துட்டேன்.
எது? இந்த ஒரு பால் பாக்கெட்டுக்கு சேஞ்ச் இல்லைன்னு இந்த ஒரு பாக்கெட் சிகரெட்டு.
அட கொடு தீப்தி. ஐயோ ஆ
வீட்டுக்குள்ள மட்டும் சிகரெட் ஸ்மெல் வரட்டும், மார்னிங் சம்பேஸ்தானும்.
தீப்தி தீப்தி பால்கனியில் ஒரு ஓரமாக நின்று அடிச்சுக்கிறேன் தீப்தி.
உனக்கு வேணும்னா டெரஸ்ல போய் அடிச்சுக்கோ.
நீ தூக்குனதுக்கப்புறம் பால்கனியில் நின்று அடிச்சா உனக்கு என்ன தெரியவா போகுது? என்ன டியூட்? ஆ
நைட்டு மட்டும் சிகரெட் ஸ்மெல் வரட்டும், பால்கன்லேருந்து கீழே தள்ளி விட்டுற. பாலி வரா.
இவளே வண்டி ஓட்ட தெரியாமல் கீழே வந்து காலை உடச்சிட்டு வந்திருக்கா. இவ பால்கனிலேருந்து என்ன கீழே தள்ளி விட்றாளா? டியூட், அவ பேசுறதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. இங்கே வந்துட்டா இது நம்ம கோட்டை. வாங்க நம்ம ரூமுக்கு போவோம்.
ப்ரோ என்ன ப்ரோ இதெல்லாம்?
டியூட், நான் தான் அப்போவே சொன்னல, அவள் பேசுறதெல்லாம் பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. நம்ம பாட்டுன்னு ஜாலியாக பால்கனில் நின்று தம் அடிக்கலாம்.
அது இல்லை ப்ரோ, நேற்று நைட்டு நீங்கள் என்கிட்ட என்ன சொன்னீங்க? ஹைதராபாத்தில் ஒருத்தவங்க வீடு இருக்குது, அங்கே ஒருத்தர் மட்டும்தான் இருப்பாங்கலாம் சொல்லி கூப்பிட்டு வந்தீங்கல்ல,
ஆமாம், அவளை தான் சொன்னேன்.
அதை கொஞ்சம் தெளிவாக சொல்லியிருக்கலாம்ல ப்ரோ.
ஏன் டியூட், உங்களை ஏதாவது கலாச்சாலாவ?
அட அதெல்லாம் இல்லை ப்ரோ, நான் ஏதோ பையன் நினச்சிட்டு வந்தா கடைசியில் அது பொண்ணாக இருக்காங்க. பொண்ணோட வீட்டில் வந்து பசங்களாம் இருந்தால் அவங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்காது ப்ரோ.
டியூட், நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை. அவள் என் கசின்னு. சின்ன வயசுலேருந்து ஸ்கூலு காலேஜ் எல்லாம் நாங்கள் ஒன்றா படித்தோம். எங்கள் ஃப்ரெண்ட்ஸோட மீட்டிங் பாயிண்ட்டே இந்த வீடு தான். அதோ தெரிது பாருங்க, அந்த ரூமு தான் எங்கள் கேங்கில் இருக்க பாய்ஸ் எல்லாம் சேர்ந்து நைட் ஆனால் அட்டி விட்ற இடம். டெய்லியும் நம்ம நைட்டு அங்கேயே அட்டி விடுவோம். செம்ம ஜாலியாக இருக்கும்.
இல்லை ப்ரோ, எனக்கு இதெல்லாம் செட்
சஞ்சு,
என்ன தீப்தி, அதுக்குள்ளே காஃபி போட்டுன்னு வந்துட்ட? ஆமாம், இப்போ வாங்கி வந்த பாலை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு பழைய பாலில் காஃபி போட்டுன்னு வந்துட்டியா?
ப்ரோ.
இந்த காஃபி
ஆ
ஏங்க இந்தாங்க.
இல்லைங்க வேண்டாம்.
உங்களுக்கும் சேர்த்து தான் போட்டேன்.
இல்லைங்க வேண்டாங்க.
தீப்தி, டியூட் காஃபிலாம் குடிக்க மாட்டார்.
ஆ
அவர் என்ன குடிப்பார்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். குடு, அதையும் சேர்த்து நானே குடிச்சிட்றேன்.
ம் சரிடா, நான் கீழே ஆஃபீஸ் ரூம் போயிட்டு எலக்ட்ரிஷியன் கூட்டிகிட்டு வந்துடுறேன்.
எலக்ட்ரிஷனா? எதுக்கு?
என் பெட்ரூமில் டியூப்லைட் ஆனே ஆகலை, எனக்கும் என்ன ஃபால்ட்டுன்னு தெரியல, அதான்.
சரி சரி, அடிபட்டிருக்குல்ல, கொஞ்சம் பார்த்து சேஃபாகவே போயிட்டு வா.
இருங்க, அடிப்பட்ட காலில் வச்சுட்டு நீங்கள் ஏன் கீழே போகணும்?
ஆ
டியூப்லைட் தானே, நானே என்னன்னு பார்க்குறேன்.
ம்
டியூட் சூப்பர் டியூட்.
ஆமாம், நீங்கள் என்ன ஒர்க் விஷயமா ஹைதராபாத் வந்திருக்கீங்க?
ம் தீப்தி, அவர் ஒரு சின்ன சைட் விசிட்காக வந்திருக்காரு.
ஒர்க்கா?
சைட் விசிட்டா? என்ன டிபார்ட்மெண்ட்?
ஏங்க நான்
அவர் ட்ரிபிள் இ டிபார்ட்மெண்ட்டு. டியூப்லைட்டை கழட்டி மாட்டும் போதே தெரில.
ஓ,
Electrical and electronic engineering student.
ட்ரிபிளியா நீங்கள்? அதான் பயப்படாம டக்குன்னு மாட்டிட்டீங்களோ?
என்ன தீப்தி, என்னைக்கும் இல்லாமல் வீட்டுக்கு வந்த என் ஃப்ரெண்டை போட்டு கேள்வி மேலே கேள்வி கேட்டுட்டு இருக்க?
ம் அது இல்லடா சஞ்சு, நான் கேள்வி கேட்கல, அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்டேன்.
ஆ
நீ வந்ததுலேருந்து அவரை பற்றி இன்ட்ரோ கொடுத்தியா எனக்கு?
ஆஹா
இல்லை இல்லை, அப்போ வாயை மூடிட்டு காஃபியை குடி.
ஆ
தீப்தி,
Guru.
Nice. சரி ஓகே, எனக்கு சின்ன ஆன்லைன் மீட்டிங் இருக்கு, நான் முடிச்சுட்டு வந்துடுறேன். நீங்கள் அந்த ரூமில் ரெஃப்ரெஷ் ஆகிடுங்க.
ம்
ம்.
ப்ரோ,
டேய், மிட் நைட்டில் நைஸாக வந்து என் பக்கத்தில் படிப்பியே, அந்த வேலை வச்சுக்கிட்ட அவ்வளோதான். ஆ, நீங்கள் நினைக்கிற மாதிரி இல்லை. என் ரூமில் ஏசி ஒர்க் ஆகும், அவன் ரூமில் அந்த ஃபெசிலிட்டி இல்லை. அதனால என் பக்கத்தில் வந்து படுப்பான். அவன் என் பக்கத்தில் வந்து படுக்கிறது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் அவன் விடுற கொரட்டை சவுண்டில் என் தூக்கமே போயிடும்.
ஆ
அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. என்ன லுக்கு. ம் ஆமாம்.
ஏன் ப்ரோ இப்படிலாம் பண்ணுறீங்க?
டியூட், அதை விடுங்க. அவள் இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கா. பசங்க ரூமில் ஏசி மாட்டினா மாட்ட மாட்றா. அதான் நைட்டானா அவள் ரூம்லேயே போய் படுத்துப்பேன்.
நான் அதை கேட்கல. அவங்ககிட்ட இப்போ எதுக்கு நான் இன்ஜினியரிங்லாம் படிச்சிருக்கேன், சைட் விசிட்காகலாம் வந்திருக்கேன்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. தெரிஞ்ச என்ன என்ன நினைப்பாங்க?
டியூட், என்னதான் ஃப்ரெண்டாக இருந்தாலும் வேலை இல்லை வெட்டியாக இருக்குன்னு விளையாட்டுக்கு சொன்னால் கூட மனசுக்கு ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால தான் டியூட் அப்படி சொன்னேன். நீங்கள் என்ன இங்கே வேலைக்காகவா வந்தீங்க? உங்கள் பாஸ்டெல்லாம் மறந்து சந்தோஷமாக இருக்கணும்னு தானே வந்தீங்க. கொஞ்ச நாள் போட்டோம் டியூட், அவகிட்ட எல்லாம் சொல்லி நானே புரிய வச்சுக்கிறேன்.
இல்லை ப்ரோ, எனக்கு இதெல்லாம் செட் ஆகாது ப்ரோ, நான் கிளம்புறேன்
அட என்ன டியூட், வந்ததுலேருந்து கிளம்புறேன் கிளம்புறேன்றீங்க. சரி, இன்னைக்கு ஒரு நாள் இங்கே இருங்க, பிடிக்கலையா நாளைக்கே கிளம்பி போங்க. அவகிட்ட நீங்கள் வந்த வேலை முடிஞ்சிச்சு, அதான் நீங்கள் சென்னைக்கே போயிட்டீங்கன்னு சொல்லி நான் சமாளிச்சுக்கிறேன். டியூட், புதுசாக ஒரு கம்பெனியில் ஜாபுக்கு அப்ளை பண்ணியிருந்தேன். ஒரு சின்ன ஆன்லைன் இன்டர்வியூ ஃபைவ் மினிட்ஸில் முடிஞ்சிடும். வந்ததுக்கப்புறம் பால்கனியில் நின்று தம்மா போடலாம்.
ப்ரோ.
சீக்கிரம் முடிஞ்சிடும் டியூட், ஒரு ஃபைவ் மினிட்ஸில் வந்துடுறேன். Hi sir, good morning. I am Sanjay. I have three years experience sir. Yeah yeah hmm okay sir. Yeah sure sir.
Guru, எங்கே போகிறீங்க? எதுனா வாங்கணுமா? ஆர்டர் பண்ணால் வீட்டுக்கே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. என்ன வேணும்னு சொல்லுங்கள், நான் வேணா ஆர்டர் பண்ணுறேன்.
இல்லை இல்லை, அதெல்லாம் எதுவும் வேணாம்.
அப்போது ஆ ஓஹோ, தம் அடிக்க டெரஸ்க்கு போகிறீங்களா?
ம் ஆமாம்.
அதுக்கு எதுக்கு பேகு? கீழே வச்சுட்டு போங்க.
குரு, அங்கே கீ இருக்கு, அதை எடுத்துக்கோங்க. நீங்களே க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே போயிட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நான் குளிக்க போகிறேன். அவன் உக்காந்தவன் எழுந்து வரவே மாட்டான். ஏதாச்சும் ஒரு ரீசன் சொல்லுவான், அதான் சொல்கிறேன்.
ம்.
ம்.
ஹலோ, டேய், நேற்று உன் ஃப்ரெண்டு என்ன சொன்னார்?
ரீச் ஆயிட்டியா?
ஏதோ ஒருத்தர் தான் அந்த ரூமில் இருக்காருலாம் சொல்லிக்கிட்டு இருந்தார்ல, அது கடைசியில் பொண்ணுடா.
பொண்ணா?
ம், எனக்கு இங்கெல்லாம் செட் ஆகாதடா. எப்படியும் இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்கேருந்து கிளம்பிடுவேன்.
டே டேய், அந்த பொண்ணு பொண்ணு என்ன பண்ணுச்சு? கொஞ்ச நாளைக்கு நீ அங்கேயே இரு, இங்கே எல்லாம் நார்மலானதும் சொல்கிறேன், அப்போ கிளம்பி வா.
டேய், நார்மலாகிறதுல இங்கே ஒன்றுமே இல்லை. அதான் நேற்று அவ்வளோ தெளிவாக அவள்கிட்ட பேசிகிட்டு இருந்ததை பக்கத்தில் நின்று கேட்டுட்டு இருந்தல்ல, அப்புறம் என்ன?
டேய், அது ஏதோ நீ போதையில் பேசுனதுடா.
இப்போ நான் தெளிவாக தானே இருக்கேன். இப்போ சொல்கிறேன், நீ கேட்டுக்கோ. எனக்கு அவ தேவையில்லடா.
டேய், கயல் பண்ண தப்பு நீயும் பண்ணாதடா, கொஞ்சம் பொறுமையாகவே இரு.
டேய், உனக்கு சொன்னால் புரியாதா?
கயல் தான் புரிஞ்சுக்காம பண்ணிட்டா, நீயும் ஏன்டா இப்படி பண்ணிட்டு இருக்க?
மச்சான், இப்போ நீ தான்டா தேவையில்லாமல் புரிஞ்சிக்காமல் எதோ ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்க. தயவு செஞ்சு அப்படியே விட்டுரு, அவ்வளோதான். இங்கே எல்லாமே மாறிடுச்சு. இனி எதையும் மாற்றணும்னு நினைக்காத.
என்ன நடக்கணுமோ அதானே நடக்கும், பார்த்துக்கலாம். ஆனால் நீ கொஞ்ச நாளைக்கு அங்கே தான் இருக்க, சரியா? ஃபோனை வை.
டேய் டேய் டேய், திறக்க மாட்டேங்குது. இது எப்படி திறக்குதுன்னு எனக்கு தெரிலையே.
Yeah yes sir. ம்
ஹலோ
நான் இன்டர்வியூவில் இருக்கேன், கால் பண்ணுறேன்.
bro.
Yeah sure sir, sure sir.
Hello bro, டோர் ஓப்பன் பண்ண முடியல ப்ரோ.
Hello, என்ன டியூட்?
கீ என்கிட்ட தான் இருக்குது. இது எப்படி ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரில.
நான் இன்டர்வியூவில் இருக்கேன், நீங்கள் காலிங் பெல் அடிங்க, தீப்தியே வந்து ஓப்பன் பண்ணுவா.
ஹலோ, இவ எப்படி இங்கே வந்தா? செகண்ட் ஃப்ளோர் தானே இது? Door number two nought nine தான். அப்புறம் எப்படி இவங்க நிற்கிறா?
என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியாடா? ஏண்டா நான் எங்க போனாலும் என் பின்னாடியே வந்து இப்படி டார்ச்சர் பண்ற? உன்னால தானே நான் திருச்சி விட்டுட்டு இவ்வளோ தூரம் ஹைதராபாத் வந்தேன். இப்போ இங்கேயும் வந்துட்டியா? ஷோ அம்மா, முத நான் ஹைதராபாத் வந்தேன்னு உனக்கு யாரு சொன்னா? அவதான் சொன்னாளா? முன்னாடி நான் கனடால ஜாப் அப்ளை பண்ண போறதை எனக்கே தெரியாம உன்கிட்ட வந்து சொன்னா, இப்போ நான் ஹைதராபாத் வந்ததும் உன்கிட்ட சொல்லிட்டாளா? அதெல்லாம் இருக்கட்டும், நேற்று நைட் என்னவோ பெரிய இவன் நாட்டம் பேசின. நீ என்னடி என்ன வேணான்னு சொல்றது? நான் சொல்றேன், நீ எனக்கு வேணாம். இதுக்கப்புறம் என் மூஞ்சிலே வந்து முழிக்காத. எப்படி எப்படி கயல் வேற குரு வேற, கயல் லைஃப்ல குரு இல்ல, குரு லைஃப்ல கயல் இல்ல, இதெல்லாம் சொல்லிட்டு இப்படி விடிஞ்சோடனே வந்து நிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல? அது சரி, சும்மாவா சொன்னாங்க குடிகாரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு? அது சரியாதான் இருக்கு. இங்க பாரு, நீ என்னை அசிங்கப்படுத்தினதெல்லாம் போதும். இங்க இவங்க முன்னாடியும் அசிங்கப்படுத்திடாத, தயவு செஞ்சு போயிடு.
யாரு யார்கிட்ட பேசிட்டு இருக்கீங்க கயல்?
ஆ, அது யாருன்னு தெரியல தீப்தி, யாரோ அட்ரஸ் மாதிரி வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சார், நீங்க அட்ரஸ் மாதிரி வந்துட்டீங்க, கிளம்புங்க.
அட்ரஸ் மாதிரி வந்துட்டாங்களா? ஓ, குருவா? கயல் அவரும் இந்த வீடு தான், கொஞ்சம் வெளியே போயிருந்தாரு. அதான் உங்களுக்கு யாருன்னு தெரியல.
இவனும் இந்த வீடா?
ஏன் குரு, நான் தான் உங்களுக்கு கீ எடுத்துட்டு போக சொன்னேன்ல.
தீப்தி, டோர் ஓப்பன் ஆகலன்னு டியூட் எனக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபோன் பண்ணார். நான் தான் இன்டர்வியூவில் பிஸியாக இருந்ததுனால நீங்கள் காலிங் பெல் அடிங்க, தீப்தியே வந்து ஓப்பன் பண்ணுவான்னு சொன்னேன். அதனால தான் காலிங் பெல் அடிச்சிருக்காரு. டியூட், நீங்கள் ஏன் வெளில நிற்கிறீங்க, உள்ளே வாங்க. ஆ yes sir, yes sir, I am here, I am here.
இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே இவன் கிட்ட பேசுறாங்க.
கயல், நீங்கள் உள்ள வாங்க.
என்ன நடக்குதுங்கிறதே புரியலையே. இவன் எப்படி ஹைதராபாத் வந்தான்?
இவ எப்படி ஹைதராபாத் வந்தா?
நான் இங்க இருக்கிறத யார் இவன் கிட்ட சொல்லியிருப்பா?
இந்த வீட்டில் இருக்கவங்களுக்கும் இவளுக்கும் என்ன சம்பந்தம்?
ஏன் குரு நான் எங்க போனாலும் என் பின்னாடியே வந்து இப்படி டார்ச்சர் பண்ற?
நீ திருந்தவே மாட்டல்ல, நான் மட்டும் ஏன்டி திருந்தணும்?
ஏய், நான் போயிட்டு வந்துட்டேன்னு நீ நினைக்கிறேன்னு தானே அர்த்தம்.
இப்படியே பேசிக்கிட்டு இருந்தா இதுக்கு என்ன தாண்டி முடிவு?
எல்லாம் முடிஞ்சிருச்சுடா, இதுக்கு மேல பேசுறதுக்கு எதுவுமே இல்லை.
ஏய்
ஏய்.
நீ என்னடி என்னை வேணான்னு சொல்றது? நான் உன்னை சொல்கிறேன், நீ எனக்கு வேணாண்டி. போதும் கயல், எல்லாத்தையுமே முடிச்சுப்போம். இனிமே குரு வேற, கயல் வேற. நீ உன் லைஃப்பை பார்த்துக்கோ, எனக்கு என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.